ஒசூர் அருகே இதுவரை பேருந்தே வராத குக்கிராமம். அரசு பேருந்திற்கு திருஷ்டி சுத்தியும் எம்எல்ஏவுக்கு நன்றி கூறி நெகிழ்ந்த கிராம மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பேரிகை அருகே மாநில எல்லையில் உள்ளது எலுவப்பள்ளி என்னும் குக்கிராமம். இந்த கிராமத்தின் வழியாக அரசு பேருந்து இயக்கப்பட வேண்டும் என்பது கிராம மக்களின் நீண்ட நாள் கனவாக உள்ளது. கடந்த 2001ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஓசூர் தொகுதியில் போட்டியிட்ட திமுகவின் வை பிரகாஷ் அவர்களிடம் கிராம மக்கள் அரசு பேருந்தை கிராமத்திற்குள் இயக்க கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன் அடிப்படையில் ஓசூர் எம்எல்ஏவாக வெற்றி பெற்ற வை பிரகாஷ் அவர்கள் எலுவப்பள்ளி கிராமத்திற்குள் அரசு பேருந்தை இயக்கிட தமிழக சட்டமன்றத்தில் குரல் கொடுத்திருந்தார். இந்த நிலையில் முதன்முறையாக பேரிக்கையிலிருந்து எலுவப்பள்ளி வழியாக திம்மச்சந்திரத்தின் பகுதிக்கு 31 எண் கொண்ட அரசு பேருந்து சேவை தொடங்கப்பட்டது. எலுவப்பள்ளி என்னும் கிராமத்திற்குள் முதல் முறையாக அரசு பேருந்து வந்ததை கிராம மக்கள் மகிழ்ச்சியோடு பார்த்த நிலையில் பேருந்தை அலங்கரித்து பேருந்திற்கு திஷ்டி கழித்து இனிப்புகளை வழங்கி கிராம மக்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்திய நிலையில் பல ஆண்டுகளாக ஓசூர் தொகுதியில் வெற்றி பெற்ற பலரிடம் கோரிக்கைகள் வைத்தும் நிறைவேற்றி தந்த ஒரே எம்எல்ஏ என வை பிரகாஷ் அவர்களையும், இதற்கு பெரும் உதவியாக திமுக சூளகிரி ஒன்றிய செயலாளர் நாகேஷ் பாபு அவர்கள் இருந்ததாகவும் அவர்களிடமே கூறி நெகிழ்ந்தார். பேருந்தை சேவையை துவங்கி வைத்த ஓசூர் எம்எல்ஏ வை பிரகாஷ் அவர்கள் கிராம மக்களை பேருந்தில் ஏற்றி ஒரு ரவுண்ட் அழைத்துச் சென்றதும் சிறுசுகள் முதல் பெருசுகள் வரை இன்ப அதிர்ச்சி அடைந்தனர். அப்போது ஓசூர் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் லோகேஷ் ரெட்டி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.